கர்ப்பகிரகம் கோயிலில் நாம் உள்ள நுழையும் பொழுது பல பிரகாரங்கள் தாண்டி உள்ளே கர்ப்பகிரகத்திற்கு நுழைந்து அங்கு இருக்கக்கூடிய தெய்வத்தை தரிசனம் செய்கின்றோம். அப்படி இல்லாமல் வெளியே இருக்கக்கூடிய வெளி பிரகாரங்களை சுற்றி கொண்டே இருந்தால் என்றுதான் இறைவனை காண்பது என்று சுவாமி சித்பவானந்தர் மே மாதத்திற்கு 16ஆம் தேதிக்கு உரிய தினசரி தியானத்தில் எழுதியிருக்கின்றார். அதற்கு பொருத்தமான ஒரு சிறிய கதை நாம் இன்று காணலாம். ஒரு நாட்டில் நல்ல முறையிலே மன்னன் ஆட்சி செய்து வருகின்றான். அவன் மக்களுக்கு எந்தவித குறையும் இல்லாமல் ஆட்சி செய்ய வேண்டும், அவர்களுக்கு தேவையானதையெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றான். அதனால ஒரு கண்காட்சி போல ஏற்பாடு செய்து அந்த கண்காட்சிக்கு வருபவர்கள் அவர்களுக்கு வேண்டிய பொருளை வேண்டிய அளவிற்கு எந்தவித பண செலவும் இல்லாமல் இலவசமாக எடுத்து செல்லலாம் என்று சொல்லுகின்றார். அப்போ நாட்டு மக்கள் அனைவரும் படையெடுத்தது போல வருகின்றார்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான பொருள்களை, தங்க ஆபரணங்கள், நல்ல துணி வகைகள், உயர்ந்த பட்டாடைகள், நல்ல சுவையான உணவு வகைகள், குறிப்பிட்ட சில இனிப்பு பதார்த்தங்கள், இப்படி ஒவ்வொருவரும் அவரவர் மனதிற்கு எது மிக விருப்பமானதாக இருக்கின்றதோ அதையெல்லாம் தேர்ந்தெடுத்து கொண்டு திரும்ப செல்லுகின்றார்கள். ஒரு பாட்டி மட்டும் எதுவுமே எனக்கு வேண்டாம், நான் அரசரை காண வேண்டும் என்று சொல்லுகின்றார். இப்போ அமைச்சர் வந்து சமாதானமாக பேசி, இத்தனை பொருள்கள் இருக்கின்றனவே பாட்டி, உங்களுக்கு ஒன்றுமே பிடிக்கவில்லையா, எதற்காக அரசனை காணணும் அப்படின்னு கேட்கிறார். இல்லை இல்லை, நான் மன்னனை நிச்சயமாக பார்க்க வேண்டும், இந்த பொருள்கள் எல்லாம் எனக்கு தேவையில்லை என்று பாட்டி உறுதியாக சொல்லுகின்றார்கள். அப்போ அமைச்சர் மன்னனிடத்துல போய் சொன்ன உடனே மன்னன் வருகின்றான்.
அவன் யானை மீது, பட்டத்து யானையிலே வந்திருக்கின்றான். யானை மீது அமர்ந்து, பாட்டி உங்களுக்கு எதுவுமே பிடிக்கவில்லையா, எதற்காக என்னை பார்க்க வேண்டும் என்று சொன்னீர்கள் என்று கேட்கின்றான். அப்போ பாட்டி சொல்றாங்க, முதல்ல நீ யானையை விட்டு கீழே இறங்கி வாப்பா அப்படின்னு சொல்றாங்க. அரசரும் கீழே இறங்கி வருகின்றார். வந்த உடனே மன்னருடைய கைகளை இறுக பற்றி கொண்டு, எனக்கு மன்னன் தான் வேண்டும், வேற பொருள்கள் எல்லாம் வேண்டாம் என்று சொல்லுகின்றார். சுற்றி இருந்த அத்தனை ராஜ பிரதானிகள், அமைச்சர், மந்திரி, மற்ற காவலாளிகள், பொதுமக்கள் எல்லோருமே மிகவும் அசந்து போய் வியந்து பார்க்கின்றார்கள். என்ன இப்படி பாட்டி மன்னனை வேண்டும் என்று சொல்லிவிட்டாரே என்று. அதுக்கு பின்னால தான் முக்கியமான செய்தியே இருக்கின்றது. மன்னன் தான் இறைவனுக்கு சமமாக சொல்லப்படுகின்றான். அவன் தடபுடலாக ஏற்பாடு செய்திருந்த ஆடை ஆபரணங்கள், நல்ல வகை வகையான தின்பண்டங்கள், இனிப்பு பதார்த்தங்கள், அழகிய வேலைப்பாடு அமைந்த நாற்காலிகள், படுக்கை, சொகுசான மெத்தை, இப்படி எத்தனையோ பொருள்கள். அதெல்லாம் உலகத்திலே நமக்கு விரிக்கப்பட்ட மாய வலை போன்றவை. நாம் என்ன செய்கின்றோம்? இந்த வெளி பிரகாரத்திலே இருக்கின்ற நம்மை மயங்க செய்யக்கூடிய தற்காலிகமான இன்பம் தரக்கூடிய சில வாழ்க்கை சொகுசுகளை தேடி இதுதான் வாழ்க்கையின் இன்பம் என்று நினைத்து கொண்டு அதை வாங்க வேண்டும், இதை வாங்க வேண்டும், இதை எனக்கு சொந்தமாக்கி கொள்ள வேண்டும், இப்படி ஒன்றொன்றாக அதன் அதன் பின்னாலே அலைகின்றோம். இந்த பிரகாரத்தை எல்லாம் தாண்டி உள்ளே சந்நிதியிலே இறைவன் இருக்கின்றான். அந்த இறைவன்தான் என்றென்றும் மாறாத நிலைத்த உறுதியான இன்பத்தை தரக்கூடியவன் என்பதை மறந்து போய் வெளிப்பகட்டுகளில் நம்மை நாம் ஏமாற்றி கொண்டு சுற்றி வருகின்றோம். அப்படி இருக்கக்கூடாது. பொதுவாக மீனாட்சி அம்மன் கோயில், திருச்சி ஸ்ரீரங்கம் கோயில், இப்படி எந்த கோயிலுக்குள்ளே நம்ம போனோம்னா உடனே ரொம்ப வெளியில் இருக்கக்கூடிய நுழைவாயிலை அடுத்திருக்கிற வெளிப்பிரகாரம், அதில் நல்ல நல்ல பொருள்கள் எல்லாம் வியாபாரத்திற்கும். அந்த வியாபாரத்துக்கு வைக்கப்பட்டிருக்கிற பொருள்களை வாங்குவதற்காக என்றே மனதில் ஒரு பட்டியலிட்டு என்னென்ன பொருள் இங்கே வாங்கலாம் அப்படின்னு போகிறது. அதை தாண்டினோம்னா ஆயிரங்கால் மண்டபம். அந்த ஆயிரங்கால் மண்டபத்தில் இருக்கிற அழகான சிற்பங்கள், அதனுடைய வேலைப்பாடுகள், அதனுடைய பெருமைகள், இதையெல்லாம் பார்த்து கொண்டு பொழுதை வீணடிப்பது. அதையும் தாண்டி உள்ளே போனால் இசை தூண்கள் இருக்கின்றன மதுரை வெளிப்பிரகாரத்தில். அந்த தூணை தட்டினால் சரிகம பதனி என்ற 7 சுரங்களையும் கேட்க முடியும். அதை ஒவ்வொருவரும் வந்து தட்டி தட்டி அந்த தூணே மெலிந்து போய்கொண்டே வருகின்றது என்று இப்பொழுது அதை வந்து பாதுகாப்பாக ஒரு கவசம் போல போட்டு மறைத்திருக்கின்றார்கள். இருந்தாலும் நாம் அது இசை தூண் என்பது அங்கே எழுதி போடப்பட்டிருக்கும். அதை பார்த்து நம்முடைய அலைபேசியிலே படங்கள் எல்லாம் எடுத்துக்கொண்டு வெட்டியாக பொழுதுபோக்க முடியும். அதையும் தாண்டி போனோம் என்றால் வன்னி மரத்து விநாயகர் இருக்கின்றார். இப்படி வெளிப்பிரகாரத்திலேயே இத்தனை விஷயங்கள் நம்முடைய கவனத்தை சிதறச் செய்வதற்காக இருக்கின்றன. இதில் எல்லாம் மயங்கி போகாமல் நாம் உள்ளே சென்று சந்நிதியிலே எழுந்தருளி இருக்கும் இறைவனை காண வேண்டும். அந்த இறைவனுடைய ஈடு இணை இல்லாத அழகை ரசிக்க வேண்டும். அவனுடைய கிருபையை ருசிக்க வேண்டும். மீனாட்சி அம்மன் கோயிலில் சொல்றாங்க, மீனாட்சி அம்மனுடைய ஒரு பாதம் முன்னால் எடுத்து வைத்தது போல இருக்கின்றது. பக்தர்கள் கூப்பிட்டால் உடனே ஓடி வருவதற்கு அவள் அவ்வளவு தயாராக இருக்கின்றாள். அதை யாராவது சந்நிதியிலே தீபாராதனை காட்டும் பொழுது கவனித்து பார்த்திருக்கின்றோமா என்றால் நிச்சயமாக இல்லை. இப்படி ஒவ்வொரு விஷயத்திலேயும் வெளியே இருக்கக்கூடிய விஷயங்களை மட்டுமே நாம் கவனிக்கின்றோம். அதிலே மட்டும் மனதை பறிகொடுத்து விடுகின்றோம். அப்படி இல்லாமல் உள்ளே சென்று கர்ப்ப கிரகத்திலே இருக்கின்ற எம்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். அந்த எம்பெருமானை நம்முடைய இதயமாகிய கோயிலிலே அமரச் செய்வதற்கு தியானம், ஜபம், இப்படி என்னென்ன வழிமுறைகள் நம்முடைய பெரியோர்கள் அல்லது நமக்கு குருவாக இருக்கக்கூடியவர்கள் யாரும் கூறியிருக்கின்றார்கள் என்றால் அதையெல்லாம் பின்பற்றி நம் இதய கோயிலில் இறைவனை எழுந்தருள பண்ண வேண்டும் என்ற கருத்தை சொல்லுவதற்காக இந்த கதை சொல்லுகின்றார்கள். மன்னன் என்பவன் இறைவன். அவன் பல்வேறு பொருள்களை கண்காட்சியாக பரப்பி வைத்தது இறைவன் நமக்கு விரித்த மாய வலை போன்றது. அந்த மாய வலையெல்லாம் சிக்கி கொள்ளாமல் பாட்டி எப்படி எனக்கு மன்னன் மட்டும்தான் வேண்டும் என்று கேட்டாளோ அதுபோல நாமும் எனக்கு இறைவன் மட்டும் போதும், இறைவன் இருந்தால் வேறு இல்லாத பொருளே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு உறுதி நமக்கு வேண்டும். உறுதியாக இறைவனை பற்றி கொள்ளுதல் வேண்டும். அப்படி பற்றுக என்று வள்ளுவரே சொல்லுகின்றார். பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்று விடற்கு என்று. ஒரு பற்று நமக்கு வேண்டும் உலக பற்றை விடுவதற்கு என்றால் பற்றற்றான் பற்றினை பற்றி கொள்ளுதல் வேண்டும். அதற்கு உரிய நமக்கு மனப்பக்குவம் வேண்டும். அந்த மனப்பக்குவத்தை இறைவனே நமக்கு கொடுத்து அருள வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொண்டு இத்துடன் நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.